ஐயா இப்ப சொல்லியிருந்தீங்க, அஹ், பெயர் நீக்க உங்களுடைய பெயரை பயன்படுத்தக்கூடாதுன்னு.
ஆனா உங்க ப- சின்னையா ப- படம் வச்சிருக்காங்களே,
அன்புமணி சார் பயன்படுத்த.
இனிஷியல் இனிஷியல் போட்டுடலாம்.
உங்க பேச்சு கேட்கலைன்னா உங்க பேரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ஆ
உங்க பேச்சு கேட்கலைன்னா உங்க பேரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா வந்து இப்போ சின்னையா உங்க பேச்சு கேட்கலன்னு சொல்றீங்க. அவங்க போட்டோ இங்க யூஸ் பண்ணியிருக்காங்களே நிர்வாகிகள்லாம். சின்னையா போட்டோவை இங்க வச்சிருக்காங்களே, அது
ஆ ஸ்டாலினுக்கு அந்த பாசம் போகலை.
ஆ. சின்னையா பாசம்.
ஐயா, தேர்தல் கூட்டணி யாரு கொடுங்கய்யா? தேர்தல் கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி.
நம்ம தேர்தல் கூட்டணி யாரோட இருக்கும்?
உங்களுக்கு தெரியாமலே நாங்கள் கூட்டணி வைப்போம். காற்று நுழையாத இடத்திலே கூட நீங்கள் நுழைவு நுழையக்கூடியவர்கள். உங்களிடம் சொல்லிவிட்டு அதன் பிறகுதான் அறிவிப்போம்.
ஐயா, பெரும்பாலான கட்சி நிர்வாகிகள் நீங்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மீண்டும் இணைந்து செயல்பட வேண்டும் உங்க கட்சி நிர்வாகிகளுக்குள்ளே நிறைய எதிர்பார்ப்பா இருக்கு. மீண்டும் அது நடக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்காங்கய்யா?
நடந்த எட்டாம் தேதி நடந்த மாநில செயற்குழுவில் மாநில செயற்குழுவில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்தாங்க. எவ்வளவு? ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர். கார் மட்டும் ஒரு எண்ணூறு கார், கார் வேன் பஸ் எல்லாம் எண்ணூறு. அவ்வளோ பிரம்மாண்டமாக உற்சாகத்தோடு வந்தார்கள் மாநில செயற்குழு.
பாஜக எச் ராஜா நீங்களும் சின்னையாவும் சேர்ந்துருந்தா அழகுன்னு சொல்லியிருக்காரு. நீங்களும் சின்னையாவும் சேர்ந்து இணைஞ்சீங்கன்னா கண்ணுக்கு அழகுன்னு சொல்லியிருக்காரு இன்னைக்கு காலையில. உங்களோட எச் ராஜா
பிஜேபி மூத்த தலைவர் ஹெச் ராஜா சொல்லியிருக்கார் சார்.
அவருடைய அவருடைய ஆசை விருப்பத்தை சொல்லியிருக்கிறார்.
அது நிறைவேறுமா சார்?
போக போக தெரியும். அது அதுவும் போக போக தெரியும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.